ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 6வது வசனம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். ஆம், நம்முடைய தேவன் ஞானத்தை தருகிற தேவனாகிய கர்த்தர். உலக அறிவு இல்லை தேவ ஜனமே. கர்த்தருக்கு பயப்படுதல் நம்முடைய இருதயத்திலே உண்டாகும் பொழுது உலக ஞானத்தினால் கர்த்தர் நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார். இந்த உலகத்திலே யூதர்களுடைய ஞானத்தோடு கூட வேற எந்த மனுஷனுடைய ஞானத்தையும் ஒப்பிட முடியாது. எனவேதான் நம்முடைய கண்டுபிடிப்புகள் பல யூதர்கள் கண்டுபிடித்திருக்கின்றனர். ஏன் தெரியுமா? அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஜனமாக, ஜாதியாக இருக்கிறார்கள். இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு ஞானத்தை தருகிறேன். கர்த்தர் மாத்திரமே நமக்கு ஞானத்தை தருகிற தேவன். அந்த ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமான நம்மை கர்த்தர் தெரிந்தெடுத்தது நோக்கம் என்ன தெரியுமா? ஞானத்தை கொடுப்பதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். தேவ ஜனமே, யோசித்து பாருங்கள். சகல சாஸ்திரத்திலும், எகிப்திய சகல சாஸ்திரத்திலும் கற்று தேர்ந்த மோசே தேவ சமூகத்திற்கு செல்லும் பொழுது அவன் சொல்லுகிறான், நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். தெரிந்து கொண்டீர்களா? உலக ஞானம் அல்ல, தேவனுடைய ஞானம் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது தேவனுடைய ஞானத்தினாலும் உலக ஞானத்தினாலும் அவர் நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு தேவ ஜனமே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஞானத்தை தருகிற தேவன் என்று சொல்லி. உங்கள் பிள்ளைகள் இதோ உங்களுக்கே இதோ அநேக சூழ்நிலையிலே என்ன செய்வது என்று சொல்லி குழப்பிக் கொண்டிருக்கிறீர்களா? தைரியமாக இருங்கள், கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவருடைய வாயிலிருந்து என்ன வருகிறதாம்? அறிவும் புத்தியும் வரும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானம், அறிவு, புத்தி எல்லாவற்றையும் கொடுக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். உலகம் தேடிக்கொண்டிருக்கிற இந்த ஞானத்தினால் கர்த்தர் உங்களை நிரப்புவார். யோசேப்புக்கு அப்படிப்பட்ட ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். பேதுருவுக்கு அப்படிப்பட்ட ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். யாக்கோபுக்கு அப்படிப்பட்ட ஞானத்தை கொடுத்தார். அவனுக்கு கொடுத்த ஞானத்து நிமித்தமாக யாக்கோபு இடத்தில் ஆட்டு மந்தைகள் பெருகினதை பார்க்கிறோம். தேவ ஜனமே, வேத புத்தகத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை தருகிறார். எனவே தேவனுடைய சமூகத்திலே நீங்கள் கரங்களை விரித்து உங்கள் பிள்ளைகளுக்கு ஞானம் வேண்டும் என்று சொல்லி, உங்களுக்கு ஞானம் வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கும் பொழுது, கர்த்தருடைய போதனை நம்முடைய பிள்ளைகளிடத்தில் இருக்கும் பொழுது உலக ஞானத்தில் வெற்றி உள்ளவர்களாய் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளிலே நாம் பார்க்கிறோம், அநேக பிள்ளைகள் உலகத்திலே ஞானம் உள்ளவர்களாய் இருந்தாலும் கூட இதோ தற்கொலையில் சிக்குண்டு சாகிறதை பார்க்கிறோம். ஏன் தெரியுமா? அந்த ஞானம் தேவனால் அருளப்படுகிற ஞானம் அல்லாதபடிக்கு இருக்கிறது. தங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது அந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று சொல்லி தெரியாமல் அவர்கள் தடுமாறுகிறதை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் கொடுக்கிற ஞானம் இம்மைக்கும் மறுமைக்கும் தேவையான ஞானமாய் இருக்கிறது.
இந்த உலகத்திலே எப்படி நடக்க வேண்டும், இந்த உலகத்திலே எப்படி நடந்தால் நாம் பரலோகத்தில் நடக்க முடியும் என்று சொல்லி கர்த்தர் அப்படிப்பட்ட ஞானத்தை கொடுக்கிறார். எனவே கலங்காதிருங்கள். உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் ஞானத்தை தருகிற தேவனிடத்தில் கரங்களை உயர்த்துங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தர் ஞானத்தை தருகிறார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமேப்பா. நீர் கொடுக்கிற ஞானத்தினால் எங்களை நிரப்பி எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் சிந்தனையில் இருக்கிற தேவையில்லாத கிரியைகளை எடுத்து போட்டாப்பா உங்க ஞானம் எங்களுக்குள்ளே கிரியை செய்ய கர்த்தர் கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.